அத்துக்கட்டு நலசங்கம் கலந்தாய்வு கூட்டம். கிருஷ்ணகிரி மாவட்டம் அத்துக்கட்டு நலசங்கம் கலந்தாய்வு கூட்டம் இன்று நடைபெற்றது. இந்த கூட்டம் கிருஷ்ணமூர்த்தி தலைவர் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் பிரசன்னா குமார் பொருளாளர் வரவேற்புரை ஆற்றி பேசினார். கூட்டத்தில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அத்துக்கட்டு பண்டிகையில் காளைகள் விடும்போது பட்டாசுகள் வெடிக்கக்கூடாது என்ற தீர்மானங்கள் முதலிலேயே நிறைவேற்றப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தாசனாபுரம் அத்துக்கட்டி பண்டிகையின் போது காளை உரிமையாளர்கள் யாரும் பட்டாசு வெடிக்கவில்லை. ஆதலால் சங்கத்தின் சார்பாக காளை உரிமையாளர்களுக்கு நன்றியினை தெரிவித்தனர். பின்னர் அத்துக்கட்டு பண்டிகையின் போது காளைகளை டெம்போ போன்ற வாகனங்களில் ஏற்றி வந்து தெருவில் விடக்கூடாது என்று சங்கத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல அத்துக்கட்டு பண்டிகையின் போது மாடுபிடி வீரர்கள் காளைகளின் புர்கா துணிகளை பிடித்து களை பிடிக்கக்கூடாது, காளைகளை வளைவில் பிடிக்கக்கூடாது என்றும் குறிப்பிட்ட தூரத்திலேயே காளைகளை மாடுபிடி வீரர்கள் காளைகளை பிடிக்க வேண்டும் என்றும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. இந்த கூட்டத்தில் ஏராளமான காளையின் உரிமையாளர்கள் மற்றும் பார்வையாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் தில் டிவி செந்தில் முருகன் நன்றி உரையாற்றினார்.